வாங்க, தக்காளி வத்தல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு கிலோ மாவு, அது கூட காரத்துக்கு பூண்டும் காஞ்ச மிளகாவும் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் தக்காளியையும் அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட சீரகம், தனியா, எள், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பங்கு மாவுக்கு ஏழு பங்கு தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு நல்லா திக்கானதும் காய்ச்சி காய்ச்சி திக்கானதும் தக்காளியை ஊற்றிக்கலாம். எடுத்து வச்ச எல்லாத்தையுமே எள், தனியா, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி வச்ச காஞ்ச மிளகாவும் போட்டு காலையில் எழுந்து வடாம் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு காஞ்சதும் எண்ணெய் போட்டு பொரித்து எடுத்தால் சுவையான தக்காளி வத்தல் ரெடி.